ஓம் நம சிவாய.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமசிவாயவே. எல்லாமுள்ள மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையிலே முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு வந்து வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இயல்பு நிலையில் அவர் இருக்கார். அது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. நவகிரகங்களை சுபத்துவம் பெற்ற கிரகம், ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், அனுகிரகம் செய்யக்கூடிய, அல்லது ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் சரிதான், கர்த்தால மூணு மணிக்கு ஆனாலும் சரிதான், எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் திருவருளை மட்டுமே தரக்கூடிய அந்த குரு பகவான் நல்ல முறையில் இயல்பு நிலைக்கு திரும்பி இருக்கிறார். இது ஒரு ஃபஸ்ட்டு நல்ல விஷயம். அதே போல இந்த மாசத்துல செவ்வாய் பகவான், காலபுருஷனுக்கு ஒன்றாம் அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். மகரத்துல அமைந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருக்கிறார். இதுவும் ஒரு சிறப்பான விஷயம். பொதுவாகவே மேஷராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயம். அதே போல் யாருடைய ஜாதகத்திலெல்லாம் இந்த செவ்வாய் பகவான் உச்சமாக இருக்காரோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான சமயமாக இது அமையும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் செவ்வாய் ரொம்ப உச்சமாக இருக்கார், அப்போ இது இந்த நாற்பத்தஞ்சு நாள் வரக்கூடிய ஒரு ஒன்றரை மாதம் உங்களுக்கு ரொம்ப பொற்காலமாக அமையும். அதே போல் யாருடைய ஜாதகத்திலலாம் செவ்வாய் நீச்சமாக இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே கூட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு நன்மைகள் நடைபெறும். ஸோ செவ்வாய் வந்து உச்சம் பெற்றிருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் வழக்கம் போல மீனத்தில் ராகு பகவான், கன்னியிலே கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் என்று மகரத்திலே சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஃபஸ்ட்டு ஒரு பதினாலு நாட்கள் மாசி மாதம் பிறந்த உடனே பிப்ரவரி பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவர் கும்பத்துக்கு போயிடுவார். அப்போ இந்த கிரக அமைப்புகளை பார்ப்போமேயானால் குரு சனி தொடர்பு, சனி பகவான் மூணாவது பார்வையாக குருவோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள அதே போல செவ்வாய் பகவானும் குருவோடு சந்திக்கிறார். ஏன்னா மகரத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய்க்கு நாலாவது பார்வை குருவுடைய பார்வை கிடைக்கும். அப்ப இந்த கிரகங்களை அடிப்படையாக கொண்டு நாம இந்த பிப்ரவரி மாசத்துக்கான பலன்களை காண்போம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, கடகராசி என்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் ரொம்ப அற்புதமான மாசமாக அமைகிறது. ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய் பகவான், ராசிக்கு எட்டிலே சனி பகவான், ராசிக்கு பத்தாவது வீட்டில் குரு பகவான். இது ரொம்ப முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாடு போகக்கூடிய வெளிநாட்டு உத்தியோகங்கள், ரொம்ப நாளாக படிப்புக்காக, கல்விக்காக, ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளிநாடு போனோம், அங்கங்கே யுத்தம் நடக்குது. அதனால் இப்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து பசங்களை அனுப்புறதுக்கு பயந்துன்னு உட்காந்துருக்காங்க, அனுப்ப முடியாமல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான வேறு நாடுகள்லாம் உங்களுக்கு அந்த ஹையர் ஸ்டடீஸ்க்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதே போல் வெளிநாட்டு உத்தியோகம், மெயினாக ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் வெளிநாட்டில் பசங்க இருப்பாங்க, இவங்க போய் பார்க்க முடியாது, விசா கிடைக்காது. இப்போ அமெரிக்காவில் நிறைய அதை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க விசாக்கெல்லாம். ஸோ அவங்க அந்த மாதிரியான விசாலாம் கூட இப்போ உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னாக்க இந்த மாதம் உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய நன்மைகள் நடக்க போகுது கடகராசி அன்பர்களே. சனி ராகு அல்லது செவ்வாய் ராகு தொடர்பு. இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே மெயினாக ஐடியில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அனிமேஷன் டெக்னாலஜி அல்லது எடிட்டிங்கில் சினிமா துறையாக இருந்தாலும் சரிதான், இல்லை கம்ப்யூட்டர் செக்ஷனாக இருந்தாலும் சரி, எடிட்டிங் துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கேடு அல்லது அந்த டிசைன் செய்யக்கூடியவங்க, ஆர்கிடெக்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் மெயினாக இன்ஜினியர்ஸ், டெவலப்பர்ஸ், ஐடி டெவலப்பர்ஸ், இந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள், அல்லது இந்த மாதிரியான ஒரு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸாக இருக்கலாம், அல்லது இதையே ஒரு பிஸ்னஸாக செய்யக்கூடியவர்கள், ஒரு கம்பெனியாக இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே கடகராசி என்பர்களே இந்த மாதம் அதி அற்புதமான மாசமாக, ஒரு வளர்ச்சிக்கான மாசமாக அமையப் போகிறது. உங்களுடைய உத்தியோகமாக இருந்தாலும் உங்களுடைய தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் அல்லது உங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் என்னவா இருக்கலாம்? மேபி உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு, இல்லை நெக்ஸ்ட்டு லெவலுக்கான அந்த வளர்ச்சி அது தடைபடலாம். அது யாராவது ஒருத்தரால் தடைபட வைக்கலாம், நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ, அல்லது இந்த வளர்ச்சிக்கு தடை என்னன்னு தெரியல சாமி, எனக்கு ஏதோ ஒரு விஷயம் இடிக்குது, அப்போ அந்த மாதிரியான தடைகள், வளர்ச்சிக்கான தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்திற்கான ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே. குறிப்பாக நான் சொன்ன அந்த இன்ஜினியர்ஸ் அல்லது வந்து ஆப் டெவலப்பர்ஸ் மற்றும் ஐடி செக்ஷனில் பொறுத்தவரையிலும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதே போல் சினிமா துறையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் எலக்ட்ரிக்கல் அண்டு எலக்ட்ரானிக்ஸ் அந்த சைடில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களுக்கும் நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையப்போகுது. குறிப்பாக சொல்லணும்னாக்கா அரசாங்கத்துறையாக இருக்குமே ஆனால் அந்த இபி செக்டர்ஸ் அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ட்ரிபிள் இ படிச்சிருக்கக்கூடியவங்க, அதே போல் அந்த கார் மெக்கானிக்ஸ் அது அது படிச்சிருக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட கடகராசி அன்பர்களாக இருப்பார்களே ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கலாம். ரொம்ப நாளாக அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்திருக்கலாம், ஜாப் போயிருக்கலாம். ஒரு ஆறு மாதம் நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் சாமி, ஸோ எனக்கு ஜாப் கிடைக்கல. நிச்சயமாக கடகராசி அன்பர்களே இந்த மாதம் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் கடகராசி அன்பர்களே, நீங்கள் வெளிநாட்டில் தான் இருக்கீங்க, வெளிநாட்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்ட் சாமி, நான் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக தான் இருக்கேன், பட் நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ஒரு நிம்மதியாகவே இல்லை, அல்லது அங்கே ஒரு பிரச்சனையாக இருக்குது, அங்கே ஒரு முன்னேற்ற தடையாக இருக்குது, அங்கே ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? அல்லது எனக்கு ப்ரமோஷன் வருமா? அல்லது என்னுடைய ஹையர் ஆஃபீஸர் என்கிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாரு, அல்லது என் பாஸ் என்கிட்ட சரியாக பேசலை, அல்லது என் கூட இருக்கிறவங்க என்னை பற்றின ஒரு பேட் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரியான வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், அது கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாபாக இருந்தாலும் சரிதான், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விசா சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குமே, அதாவது இமிக்ரேஷன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது இமிக்ரேஷன் சம்மந்தப்பட்ட என்கொயரி, அல்லது ஒரு வம்பு வழக்குகள், ஒரு போலீஸ் கேஸு, தேவையில்லாத வம்பு வழக்குகள், என்கொயரிகள் இருக்குமே, டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிஸ், துறை ரீதியான நடவடிக்கைகள். ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால், டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக தீர்ப்பு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு ஃபேவரபுளாக வரணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, அதுக்கு அதுக்கான வழிபாடுகள், அந்த தெய்வத்தை அறிந்து அந்த ஆலயம் எந்த கோவிலுக்கு போகணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய அந்த என்கொயரியெல்லாம் கூட உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
இன்னும் சொல்லப்போனால் கடகராசி என்பவர்களே, பதவி போட்டிகள், மெயினாக பதவி போட்டிகள் தான். நான் நீ அப்படிங்கிற அந்த ஒரு காம்படிஷன்ஸ் அது ரொம்பவே இருக்கும். ஸோ பதவி போட்டிகள் எங்கெல்லாம் இருக்கும்? மெயினாக நம்ம அரசியலை நிறைய பார்க்கலாம். அல்லது ஒரு கௌரவமான தலைவர் தலைமை இருக்குமே ஆனால், ஒரு கமிட்டி இருக்குமே ஆனால் அந்த இடத்துல நம்ம அதை பார்க்கலாம். அப்போது அந்த தலைமை பொறுப்புக்கான போட்டி பொறாமைகள் அல்லது பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அந்த பதவி போட்டிகள்லாம் உங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூஸாகவே இருக்காது. அதனால் ஏதேனும் உங்களுக்கு ட்ரபுள்ஸ், பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால், வீண் வம்பு வழக்குகள் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகி நல்ல முறையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கடகராசி நேயர்களே. அப்போ எந்த இடத்துலலாம் கடகராசி என்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாக்கா, மெயினாக உங்களுடைய டிராவலிங், டிரான்ஸ்போர்ட் இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். சிறு சிறு விபத்துக்கள் முதல் பெரிய பெரிய ஆபத்துக்கள் வரை அது உங்கள் ஜாதகம்தான் முடிவு பண்ணும். சிறு விபத்தா, பெரிய விபத்தா, பெரிய ஆபத்தா அப்படிங்கிறத உங்களுடைய கர்மா அல்லது உங்களுடைய பர்த் சார்ட் அதுதான் முடிவு செய்யும். பொதுவாக இந்த செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே அடுத்த இரண்டு மாதங்களுக்கு போக்குவரத்து, வண்டி வாகன போக்குவரத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அது உங்கள் ஓன் வெஹிக்கிளாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரிதான், அல்லது வெளியில் போகும்போது வரும்போது நீங்கள் ஓன் டிரைவிங்கில் வெளியில் ஓட்டிகிட்டு போகலாம், லாங் போகலாம், பக்கத்துலேயே கூட போயிட்டு வரலாம். அதிலும் ஸ்பெசிஃபிக்காக டூ வீலராக இருக்குமே ஆனால் ரொம்ப மிகுந்த எச்சரிக்கை. ஏன்னா அங்கே டூ வீலரில் தான் சேதாரங்கள் அதிகமாக இருக்கும். காரில் கூட ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். ஆனால் அந்த டூ வீலர் போக்குவரத்திற்கு அதை ரொம்ப நம்ம எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அப்போ வண்டி வாகனங்களில் சென்று வரும்போது மிகுந்த கவனம் தேவை கடகராசி நேயர்களே. அதே போல் விபத்துக்கள் இருக்கும்னு சொன்னேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குடும்ப பெண்கள், வேலைக்கு போகலை, நான் ஃபேமிலி ஹவுஸ் ஒய்ஃபாக தான் சாமி இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்கள் கூட வீட்டில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஒரு ஃபயரோ ஒரு விளக்கேற்றும் போதோ அந்த மாதிரியான தீ காயங்கள் அல்லது நெருப்புகள் அல்லது எலக்ட்ரிக்கல் சுவிட்சு, கரண்ட்டு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அந்த பெண்களும் கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப ஒற்றுமை.
இந்த குடும்ப ஒற்றுமையை பொறுத்தவரையில் நிச்சயமாக பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி நேயர்களே. விதின்னு சொல்லக்கூடிய சனியும், விதி என்று சொல்லக்கூடிய சனியும், உறவு என்று சொல்லக்கூடிய செவ்வாயும், தூய்மையான குருவாக இருக்கக்கூடிய அந்த பிரகஸ்பதினு சொல்லக்கூடிய குருவோடு இணைகிறார்கள். அப்போ குடும்ப உறவுகள், பிரிந்த உறவுகள் இருக்குமே ஆனால் அந்த பிரிந்த உறவுகள், ரிலேஷன்ஷிப், அது எப்படி வேணும்னாலும் இருக்கலாம். நீங்கள் ஒரு பொண்ணோட பழகிருக்கலாம், ஒரு பையனோட பழகிருக்கலாம், காதலாக இருக்கலாம், காதல் திருமணங்களாக இருக்கலாம். இப்போ தான் சாமி கல்யாணம் ஆச்சு ஆனால் பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கலாம். அப்போது அந்த மாதிரி பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அதே போல குருமங்கள யோகம் ஏழிலே செவ்வாய் பகவான். யாருக்கெல்லாம் ஏழில் செவ்வாய் உள்ளதோ, ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட் இது. நீங்கள் கடக ராசியாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம், அல்லது நீங்கள் எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் இருக்கிறாரா, அவங்களாம் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். அதுவே இன்னும் கல்யாணமே ஆகலை, அப்போது உங்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் அந்த ரிலேஷன்ஷிப்லாம் இந்த ஒரு அடுத்த ரெண்டு மாதத்துக்கு கவனமாக இருங்க. இல்லை இன்னும் கல்யாணம் ஆகலை, எனக்கு ஏழு செவ்வாய் இருக்குது சாமி, அப்போ நிச்சயமாக உங்களுக்கு திருமணங்கள் சீக்கிரமாக கை கூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ திருமண யோகங்கள் கைகூடும், நல்ல முன்னேற்றங்கள் வரும். நடக்காத திருமணங்கள், தடைப்பட்ட திருமணங்கள் கூட விரைந்து நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அதே போல் குழந்தை பாக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். உச்சம் பெற்ற செவ்வாய் ராசியை லக்னத்தை பார்க்கிறார். நீங்கள் கடக ராசியாக இருந்தாலும் சரிதான், கடக லக்னமாக இருந்தாலும் சரிதான், நிச்சயமாக குழந்தை பாக்கியங்கள் உருவாகும். குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய பரிகாரங்கள் செஞ்சுருக்கலாம், நிறைய முயற்சிகள் எடுத்திருக்கலாம், தெய்வ வழிபாடுகள் பண்ணியிருக்கலாம், அல்லது ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கலாம், அல்லது எதுவுமே செய்யலை சாமி, நாங்கள் இயற்கையாகவே வரும் நம்பிக்கையாக இருக்கோம். சரி, நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் நிச்சயமாக கடகராசி என்பர்களே, இந்த பிப்ரவரி மார்ச் மாதங்களில் செவ்வாய் உச்சம் பெற்ற மாதங்களில் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இவையெல்லாமும் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மெயினாக பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது வெளிநாட்டு பிரயாணமாக அமைவதற்கும் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்குமான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாக உண்டு. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். கடகராசினியர்களே, உங்களுக்கான கேள்வி என்ன அப்படிங்கிறத தேர்ந்தெடுங்க. உங்களுக்கான கேள்வியை கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.